உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும்போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது, அது 6 கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷத்துக்கு பிறகு இந்த 6 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, IAS, IPS, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாதத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த Thanusu ராசி நேயர்களே, Thanusu ராசி நேயர்களே, மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு 2 மாதம்தான். 2 மாதத்துக்கு அப்புறம் அற்புதமான யோகம் தனுசு ராசிக்கு ஏற்பட போகுது. ஏன்னா இப்போ இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய 3 பெயர்ச்சிகள் நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நம்ம சேனலில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதில் முதல்ல வரக்கூடியது இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. அது தனுசு ராசிக்கு என்னவா அமையுதுங்க? அர்த்தாஷ்டம சனியாக, நாளில் சனியாக, அர்த்தாஷ்டம சனிக்கான காலமாக அமைகிறது. சரி, அதே சமயம் அடுத்து நடக்கக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி. அது ராகு கேது பெயர்ச்சி நிச்சயமாக 10ல் போய் கேது உக்கார போகிறாரு, 3 10 அமைய போகிறாங்க, 3 9 ராகு கேது அமைய போகிறாங்க. அது 50% நன்மையும் அல்ல தீமையும் அல்ல. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அடுத்த ஒரு வருஷத்துக்கு தனுசு ராசியை காப்பாற்ற போகுது. சார், இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு பிரச்சனை அப்படி வச்சுப்போம், ஒரு ப்ராப்ளம். அப்போ தனுசு ராசி அன்பர்கள் ஏற்கனவே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா மும்பையிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, தமிழே தத்தி தத்தி பேசுகிறாங்க. இங்கிலீஷில் பேசக்கூடியவர்கள் இந்த ஃப்ளூயண்ட்டாக எனக்கு இங்கிலீஷ் வரல, அப்போ அவங்க ட்ரை பண்ணி தமிழ் பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, மாதம் இத்தனை கோடி ரூபாய் CEO ரேங்க்கில் என்னுடைய கணவர் இருந்தார், மாதம் இத்தனை கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க, ஒரு பெரிய லெவல் சேல்ரி. அதை நிமிஷமாக அதிலேருந்து அவங்கள எடுத்து தூக்கி வெளியில் போட்டுட்டாங்க. ஒரு சூழ்ச்சி, பெரிய பயங்கரமான ஒரு பிளான் பண்ணி ஒரு சூழ்ச்சி செய்து ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு நல்ல காரு, வண்டி, வாகனம், அதுக்கேற்ற மாதிரி லைஃப் ஸ்டைல் இருக்கும் இல்லையா? ஒரு வருமானம் வருதுன்னா அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தானே எல்லாமே லைஃப் ஸ்டைல் அமையும். ஒரு கமிட்மெண்ட்டு, வேலையாட்கள், இஎம்ஐ, வீடு, பிள்ளைகளுடைய படிப்பெல்லாம் வெளிநாட்டில் தங்கி வச்சு படிக்க வைக்கிறது, ஹாஸ்டல் ஃபீஸு, இது எல்லாமே லைஃப் ஸ்டைல். அப்போ மாதம் அத்தனை கோடி ரூபாய் வருமானம் வருதுன்னா அதை நம்பி அவங்க வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிறாங்க. சரி, அவங்க லைஃப் டிசைனை ஒரே நிமிஷத்தில் ஒரு சூழ்ச்சி செய்து அவங்க வீட்டுக்காரர் அந்த ஜாப்லேருந்து தூக்கி வெளியில் போட்டாங்க. சார், ஒரு 6 மாதமாக அவர் வீட்டில் இருக்காருங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க சாமி. நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். நீங்கள் ஒரு முறை வீட்டுக்கு வந்துட்டு போகணும், வீட்டுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணி கொடுத்துட்டு போங்கன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஃப்ளைட் டிக்கெட்டாக நான் எப்போன்னு சொல்லுங்கள், நான் போடுறேன், வந்து ஒரு பூஜை பண்ணி கொடுத்துட்டு போங்க. இந்த பதவியை அவர்கள் பார்த்தாலும் மகிழ்ச்சி தான்.
அப்போ நிச்சயமாக அவங்களுக்கு இந்த மாதத்துலேயே ஒரு தேதி கொடுத்துருக்குறோம். அப்போது தனுசு ராசியாக நீங்கள் இருப்பீர்களேயானால் ஒரே நிமிஷத்தில் கால சூழ்நிலை உங்களை மாற்றி இருக்கும். சொல்லுவாங்களா, நல்லா இருந்த குடும்பம் சார், நாங்கள் எங்கள் அப்பா இருந்தவரில் அப்படி இருந்ததுங்க, எங்கள் வீட்டுக்காரர் இருந்தவரில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நிம்மதியாக இருந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், எல்லாமே சிறப்பாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் நடக்குது, சொல்கிறோமா இல்லையா? அதை போல் எங்கள் தாத்தா இருந்தவரும் நல்லா இருந்தது, எங்கள் மாமனார் இருந்தவரும் நல்லா இருந்தது, காரு, வீடு, வாசல், பங்களா எல்லாம் வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், குடும்பம் ஒரு அபிவிருத்தியாகலை, குடும்பம் ஒரு வளர்ச்சியே அடையலை, குடும்பமே முடங்கி போய் கிடக்குது. அவனுக்கு கல்யாணமானா குழந்தையே இல்லை, இவனுக்கு கல்யாணம் பண்ணோம், வாழலை, வீட்டுக்கு வந்துட்டாங்க, மருமக கோச்சுன்னு போயிடுச்சு, ஆனால் வீட்டுக்கார் சரியில்லை, இவனுக்கு கல்யாணமே ஆகலை, படித்தான் வேலை கிடைக்கல, இதில் அந்த வீடு ஒரு அபிவிருத்தி இல்லாமல் ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கிறது, இடதோஷமாக அமைவது. அப்போ அந்த ஒரு உயிர் போச்சு, ஒரு உயிர் விலகித்துனா அந்த வீடு உடைய தன்மை ராசிமானம் மாறிவிடுகிறது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் தனுசு ராசி. இப்போ எல்லாமே அவங்க ஆட்சி அதிகாரத்தில் கையில் இருக்கிறாங்க. நல்ல தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், சாமிக்கு பற்று வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க, வெளியில் சாமி கும்பிட்ற மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க. தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கோவிலையே கட்டி வச்சிருக்கிறாங்க. அவங்க பாருங்க, தேவையில்லாத ஒரு பிரச்சனை, கலகம், அவங்க கூட இருந்த சக அந்த கட்சி நபர்கள் ஒரு சூழ்ச்சி செய்து, அல்லது அவங்களுக்கு மேலிடத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்களே சூழ்ச்சி, அந்த குடும்பம் ஒரு சூழ்ச்சி செய்து, இவங்கள்ட்ட இருக்கிற எல்லாமே ஒரு ரைடு நடத்தி மொத்தத்தையும் கவர்மெண்ட்டுக்கு செலுத்தக்கூடிய ஒரு அபராதம் செலுத்தக்கூடிய ஒரு கால நேரம். இத்தனைக்கும் லைவ்ல இருக்கிறாங்க. அப்போது எதுக்காக இதை சொல்கிறேன்னா, தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் தனுசு ராசியாக இருப்பீர்களே ஆனால் உங்களை சுற்றி எந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சி நடக்குது, எந்த மாதிரியான ஒரு கலகம் நடக்குது, அந்த சூழ்ச்சிக்கும் கலகத்துக்கும் நீங்கள் புரிஞ்சிக்காமல் ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறீங்க. நம்மளை சுற்றி இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சி நடக்குதுன்னே உங்களால் புரிஞ்சிக்கவே முடியலை. எல்லாரையும் நீங்கள் நம்புறீங்க, நம்பிக்கையாக இருக்கிறீங்க, உண்மையாக இருக்கிறீங்க, அந்த உண்மை விசுவாசத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் கால நேரம் அந்த எதிரிகளிடத்தில் அந்த உண்மை இருப்பது இல்லை.
அந்த எதிரிகளிடத்தில் இரக்கம் இருப்பது இல்லை, மனசாட்சி இருப்பது இல்லை. சார், எத்தனை தனுசு ராசி அன்பர்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்து உட்காந்துருக்காங்க தெரியுமா? காப்பாற்ற முடியாமல். எத்தனையோ தனுசு ராசி அன்பர்கள் என்ன பண்றாங்க? ஏமாந்து உட்கார்ந்துருக்கிறாங்க, ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் இருக்குமேயானால் இதெல்லாம் தனுசு ராசிக்கான ஜாதக கர்மா, வினை பயன். அப்போ இதெல்லாம் எங்கே இருக்கும்? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் ஒளிஞ்சிருக்கும். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் மேற்சொன்ன பிரச்சனைகள் இல்லாமல், இப்போ எனக்கு தெரிஞ்சது நம்ம கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதை ஒப்பிட்டு நம்ம பலன் சொல்லியிருக்கிறோம். அதோட கூட தனுசு ராசி என்பது கடந்த காலங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கு, நம்ம இடத்துல வந்து என்னெல்லாம் நம்ம சரி செஞ்சு கொடுத்துருக்குறோம், அப்போ இதை ரெண்டையும் ஒப்பிட்டு பலன் சொல்லியிருக்கின்றோம். இது இல்லாமல் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். அந்த இடங்கள்லாம் கூட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு, எல்லாத்துக்கும் பதில் இருக்கு, பரிகாரங்களும் இருக்கு. கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. ஜெயிக்கும் இடத்தில் நீங்கள் ஜெயிக்கலாம், வாருங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.